ஓம் வாராகி அன்னையே போற்றி. தாயென்றாலே வாராகி தயவென்றாலே வாராகி, தாயென்றாலே வாராகி தயவென்றாலே வாராகி, தாயாகி காத்து நின்னா வாராகி, என்ன சேயாக மாத்தி புட்டா வாராகி!)2
தாயாகி காத்து நின்னா வாராகி, என்ன சேயாக மாத்தி புட்டா வாராகி!)2
தாயென்றாலே வாராகி தயவென்றாலே வாராகி, தாயென்றாலே வாராகி தயவென்றாலே வாராகி, வாராகி வாராகி. என்ன வேணும்னு கேட்கும் முன்னே செஞ்சு காட்டிடுவா வாராகி, வேண்டும் வரங்களை வாரி கொடுக்கவே வாசலில் நிப்பா வாராகி!)2
என்ன வேணும்னு கேட்கும் முன்னே செஞ்சு காட்டிடுவா வாராகி, வேண்டும் வரங்களை வாரி கொடுக்கவே வாசலில் நிப்பா வாராகி!)2
அம்மான்னு கூப்பிட்டதும் ஓடோடி வந்திடுவா, துன்பங்கள் அணுகாம காவலாக நின்னுடுவா. அம்மான்னு கூப்பிட்டதும் ஓடோடி வந்திடுவா, துன்பங்கள் அணுகாம காவலாக நின்னுடுவா. தாயுள்ளம் கொண்ட வாராகிய என்ன சொல்லி நான் பாடுவேன்! ஏழேழு ஜென்மங்கள் போதாது தாயே உந்தன் பெருமைய பாடிட, நான் உந்தன் பெருமைய பாடிட. தாயாகி காத்து நின்னா வாராகி, என்ன சேயாக மாத்தி புட்டா வாராகி!)2
தாயாகி காத்து நின்னா வாராகி, என்ன சேயாக மாத்தி புட்டா வாராகி!)2
தாயென்றாலே வாராகி தயவென்றாலே வாராகி, தாயென்றாலே வாராகி தயவென்றாலே வாராகி, வாராகி வாராகி. யாரும் எனக்குன்னு இல்லைன்னா என்ன என் தாயி இருக்கையே வாராகி, ஒரு உலகமும் போனாலும் என்ன என் வாராகி மட்டும் போதுமே. யாரும் எனக்குன்னு இல்லைன்னா என்ன என் தாயி இருக்கியே வாராகி, ஒரு உலகமும் போனாலும் என்ன என் வாராகி மட்டும் போதுமே.
உன்னை விட்டா யார் எனக்கு வாதாட வந்திடுவார்! உன்னை விட்டா யார் எனக்கு மனதார தந்திடுவார்! உன்னை விட்டா யார் எனக்கு வாதாட வந்திடுவார்! உன்னை விட்டா யார் எனக்கு மனதார தந்திடுவார்! தாயுள்ளம் கொண்ட என் வாராகிய என்ன சொல்லி நான் பாடுவேன்! ஏழேழு ஜென்மங்கள் போதாது தாயே உந்தன் பெருமைய பாடிட, நான் உந்தன் பெருமைய பாடிட. தாயாகி காத்து நின்னா வாராகி என்ன சேயாக மாத்தி புட்டா வாராகி!)2
தாயாகி காத்து நின்னா வாராகி என்ன சேயாக மாத்தி புட்டா வாராகி!)2
தாயென்றாலே வாராகி தயவென்றாலே வாராகி, தாயென்றாலே வாராகி தயவென்றாலே வாராகி. வாராகி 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 வாராகி.